ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
தேய்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடு.
சிவபெருமானின் திருக்கோலங்களில் பைரவர் திருக்கோலமும் ஒன்று. பைரவர் 8 மற்றும் 64 என்ற வகையில் அருள் புரிகிறார். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி திதி பைரவருக்கு உகந்த நாள். அந்த வகையில் ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் ஒரு பெயர் உண்டு. இதில் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி ருத்ராஷ்டமி என்றும் காலபைரவாஷ்டமி என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சிவன் கோவிலிலும் வடகிழக்கு பகுதியில் தனிச்சந்நிதியில் Kala Bairavar எழுந்தருளியிருப்பார். சில கோவில்களில் சூரியன், பைரவர், சனி பகவான் என்ற வரிசையில் காட்சி தருவதும் உண்டு. சிவபெருமான் வீரச் செயல்களைச் செய்யும் காலங்களில் ஏற்கும் திருவுருவங்களை பைரவர் திருக்கோலம் என்று புராணம் சொல்கிறது. பைரவரின் திருவுருவத்தில் 12 ராசிகளும் அடக்கமாகியுள்ளன. தலையில் மேஷ ராசியும், வாய்ப்பகுதியில் ரிஷப ராசியும், கைகளில் மிதுனமும், மார்பில் கடகமும், வயிற்றுப் பகுதியில் சிம்மமும், இடையில் கன்னியும், புட்டத்தில் துலாமும், லிங்கத்தில் மகரமும், தொடையில் தனுசும், முழந்தாளில் மகரமும், காலின் கீழ்ப்பகுதியில் கும்பமும், அடித்தளங்களில் மீன ராசியும் அமைந்துள்ளதாக ஜாதக நூல்கள் விவரிக்கின்றன. பைரவர் பாம்பை பூணுலாகக் கொண்டு சந்திரனை சிரசில் வைத்து சூலம், மழு, பாசம், தண்டம் ஏந்தி காட்சி தருவார். பைரவருக்கு ராகு காலத்தில் பூஜை செய்து சிறப்பிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்த பின் புனுகு சாற்றி எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து எள் கலந்த சாதமும் இனிப்பு பண்டங்களும் சமர்ப்பித்து முன்னோர்களை நினைத்து பிதுர் பூஜைக்காக மந்திரங்களைச் சொல்லி அர்ச்சித்து வழிபட்டால் பிதுர் தோஷம் நீங்கும். திருமணத்தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் விபூதி அபிஷேகம் அல்லது ருத்ராபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் அன்று 9 முறை அர்ச்சித்து தயிர், அன்னம், தேங்காய், தேன் சமர்ப்பித்து வழிபட்டால் வியாபாரம் செழித்து வளரும். திங்கட்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு அல்லி மலர் மாலை சூட்டி புனுகு சாற்றி பாகற்காய் கலந்த சாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் கண்டச்சனியின் துன்பம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு செவ்வரளி மலர் மாலை அணிவித்து துவரம்பருப்பு சாதம் படைத்து செம்மாதுளம் கனிகளை நிவேதித்து அர்ச்சித்து வழிபட்டால் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களிடையே ஒற்றுமை வலுப்படும். புதன்கிழமை ராகு காலத்தில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து பயத்தம் பருப்பு சாதம் படைத்து அர்ச்சனை செய்ய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தடையின்றி விரும்பிய கல்வியை கற்று முதலிடம் பெறலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது வியாழக்கிழமையில் பைரவருக்கு சந்தனக்காப்பு அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் மாலை சூட்டி பால் பாயசம், சுண்டல், நெல்லிக்கனி, ஆரஞ்சு, புளிசாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் செல்வச் செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சந்தனக் காப்பு அணிவித்து புனுகு பூசி தாமரை மலர் சூட்டி அவல், கேசரி, பானகம், சர்க்கரை பொங்கல் படைத்து அர்ச்சனை செய்து வந்தால் திருமணத் தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். சனிக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவருக்கு நாகலிங்க பூ மாலையைச் சாற்றி எள் கலந்த அன்னம், பால் பாயசம், கருப்பு திராட்சை நிவேதனம் செய்து அர்ச்சித்தால் சனி பகவானின் அனைத்து தோஷங்களும் நீங்கும். தினமும் பைரவரை வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். சனி பகவானின் ஆசிரியர் பைரவர் என்று சொல்லப்படுவதால் சனியின் தொந்தரவு இருக்காது. எதிரிகள் அழிவர். பில்லி, சூன்யம், திருஷ்டி அகலும். அக்கம் பக்கத்தவர்களின் தொந்தரவு இருக்காது. யம பயம் தவிர்க்கப்படும். பொதுவாக சிவாலயங்களில் காணப்படும் கால பைரவரை எந்த நேரத்தில் வழிபட்டாலும் அவர் அருள் நிச்சயம் கிட்டும். சிறப்பு பூஜைகள் செய்வதால் தோஷ நிவர்த்திகளுக்கு நல்ல பலன்கள் கிட்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. வழிபாடும் அதன் சிறப்புகளும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் ஆற்றும் இந்த பைரவரின் வழிபாடு வடக்கே இருந்து வந்த கபாலிக வழிபாட்டின் ஒரு பகுதியாகும். அனைத்து சிவாலயங்களில் பரிவார தெய்வ வழிபாடாக வழிபடப்படும் இந்த பைரவ வழிபாடு இல்லங்களில் திரிசூல வழிபாடாகவும் போற்றப்படுகிறது. வீடுகளில் காவல் தெய்வமான பைரவர் வடிவங்களை சிலைகளாகவோ படமாகவோ வைத்து வழிபடுவதற்கு பதில் வீட்டின் சுவரில் திரிசூலத்தை வரைந்து அதன் அருகில் திருவிளக்கேற்றி வழிபடுகின்றனர். அனைத்து சிவாலயங்களிலும் வழிபாடானது சூரியனிடமிருந்து ஆரம்பித்து அர்த்தசாம பூஜையாக பைரவருடன் முடிவடைகிறது. இரவு அர்த்தசாம பூஜை முடிந்ததும் பைரவருக்கான சிறப்பு வழிபாடுகள் செய்து ஆலயத்தின் கதவுகளை மூடி ஆலய சாவி கொத்தை அவரின் காலடியில் வைப்பது வழக்கம். பாதுகாப்பற்ற இந்நாளில் இப்படி சாவிகளை வைப்பதை தவிர்த்து பூஜை முடிந்ததன் அடையாளமாக கைமணியையும் அபிஷேக கலசம் அல்லது கைச்செம்பையும் வைக்கின்றனர். வழிபாட்டிற்கு உகந்த நேரம். பைரவருக்குரிய வழிபாட்டு நேரம் நள்ளிரவாகும். இந்த அகால நேரத்தில் பராசக்தியானவள் பைரவி என்னும் பேரில் நடமாடுகிறாள். அவளுடன் இறைவனும் பைரவராக தலத்தை வலம் வருவாராம். அதனால் சித்தர்கள் அந்த நள்ளிரவு நேரத்தில் திரிபுர பைரவியையும் பைரவரையும் தியானிக்கின்றார்கள். இனி நம் நட்சத்திரங்களுக்குரிய பைரவர்கள் யார் என்றும் அவர்கள் வழிபட வேண்டிய கோயில்கள் அமைந்த இடங்கள் எதுவென்றும் பார்ப்போம். அசுவினி ஞான பைரவர் போரூர், பரணி மகாபைரவர் பெரிச்சியூர், கார்த்திகை அண்ணாமலை பைரவர் திருவண்ணாமலை, ரோகிணி பிரம்மசிரகண்டீஸ்வரர் திருக்கண்டியூர், மிருகசீரிஷம் க்ஷேத்திரபால பைரவர் க்ஷேத்திரபாலபுரம், திருவாதிரை வடுக பைரவர் வடுகூர், புனர்பூசம் விஜயபைரவர் பழனி, பூசம் ஆவின பைரவர் ஸ்ரீவாஞ்சியம், ஆயில்யம் பாதாள பைரவர் காளஹஸ்தி, மகம் நர்த்தன பைரவர் வேலூர், பூரம் பைரவர் பட்டீஸ்வரம், உத்திரம் ஜடாமண்டல பைரவர் சேரன்மாதேவி, அஸ்தம் யோகாசன பைரவர் திருப்பத்தூர், சித்திரை சக்கர பைரவர் தர்மபுரி, சுவாதி ஜடாமுனி பைரவர் பொற்பனைக்கோட்டை, விசாகம் கோட்டை பைரவர் திருமயம், அனுஷம் ஸ்வர்ண பைரவர் சிதம்பரம் ஆடுதுறை, கேட்டை கதாயுத பைரவர் சூரக்குடி, மூலம் சட்டைநாதர் சீர்காழி, பூராடம் வீரபைரவர் அவிநாசி ஒழுகுமங்கலம், உத்திராடம் முத்தலைவேல் வடுகர் கரூர், திருவோணம் மாரித்தாண்ட பைரவர் வைரவன்பட்டி, அவிட்டம் பலிபீடமூர்த்தி சீர்காழி, சதயம் சர்ப்ப பைரவர் சங்கரன் கோவில், பூரட்டாதி அஷ்டபுஜ பைரவர் கொக்கரையான்பேட்டை, உத்திரட்டாதி வெண்கல ஓசை பைரவர் சேஞ்சலூர், ரேவதி சம்ஹார பைரவர் தாத்தையங்கார்பேட்டை. ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் செல்வத்திற்கே அதிபதியான குபேரர் மற்றும் லக்ஷ்மி தேவி போன்றவர்களுக்கே பொன் கொடுக்கும் தலைமை கடவுளாக ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் இருக்கிறார். ஒவ்வொரு இல்லத்தின் பூஜை அறையிலும், ஒவ்வொரு வழிபாட்டுத் தலங்களிலும், ஒவ்வொரு வியாபாரத் தலங்களிலும், ஆபரணக் கடைகளிலும் இந்த சொர்ண பைரவரின் திருவுருவப் படத்தை வைத்து வழிபட்டால் செல்வம் கொழிக்கும் என்று கூறப்படுகிறது. காலத்தின் நாயகனும் சூரியனை தனக்குள் கொண்டவருமான சர்வேஸ்வரனின் திருவடிவமான பைரவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பைரவராக காட்சி தருகிறார். எந்தெந்த மாதத்தில் எந்த பைரவர் ஆட்சி புரிகிறாரோ அந்த பைரவரை வழிபட்டு நன்மை அடையலாம். மாதங்கள் பைரவர்கள்: சித்திரை சண்ட பைரவர், வைகாசி குருபைரவர், ஆனி உன்மத்த பைரவர், ஆடி கபால பைரவர், ஆவணி swarna akarshana bairavar, புரட்டாசி வடுக பைரவர், ஐப்பசி க்ஷேத்ரபால பைரவர், கார்த்திகை பீஷண பைரவர், மார்கழி அசிதாங்க பைரவர், தை குரோதன பைரவர், மாசி சம்ஹார பைரவர். பைரவரை ஏன் வழிபட வேண்டும்? துன்பங்களும் துயரங்களும் வாழ்க்கையில் தொடர்கதையாகி போனவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக பைரவர் வழிபாடு கூறப்படுகிறது. கடவுள் வழிபாடு செய்துவிட்டு அதற்கான பலன்களை எதிர்பார்க்கும் பக்தர்களுக்கு உடனடி நிவாரணம் தரும் கடவுளாக பைரவர் விளங்குகின்றார். எந்தவிதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே கூட போதும், சந்தோஷத்துடன் உடனே செயல்பட்டு நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார்.
ஆன்மீக அன்பர்களுக்கு பக்தி லயத்தின் பணிவான வணக்கம். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை தினமும் Bhakthi லயம் யூடியூப் சேனலில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.